அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் என்ன முத்திரைகள் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்னா ஆசினி முத்திரை. இந்த ஆசினி முத்திரை வந்து எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னா, ஞாபக சக்தி வந்து தொடர்ந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த முத்திரையை வந்து பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா ஞாபக மறதி பிரச்சனை தான். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வயது வித்தியாசமே இல்லாமல் இன்னைக்கு வந்து ஞாபக மறதி பிரச்சனை எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கவனக்குறைவாக இருக்காங்க. எப்போ வந்து செல்ஃபோன்லாம் வந்த பிறகு அது வந்து கவனச்சிதறலை வந்து கொண்டு வருது. ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி ரொம்ப நேரம் இருக்க முடியல. சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், உடனே செல்ஃபோன் பார்க்குறோம், பேசிக்கிட்டே இருக்கோம், வேற ஏதாவது செய்யணும். இந்த மாதிரி ஃபோக்கஸ்டு வந்து வரவே மாட்டேங்குது. இப்போ ஃபோக்கஸ்டு கொண்டு வரத்துக்கு, ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ஆக்னை முத்திரை வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதை வந்து ஆசினி முத்திரைன்னு சொல்லுவாங்க. ஆறாவது ஆக்னை சக்கரம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை எப்படி இயங்குதுன்னா பஞ்சபூதங்களோட தொடர்புடையதாக இருக்கிறதால ரொம்ப ஈஸியாக இந்த பிரபஞ்சத்தோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா பிரபஞ்சம் எதனால் ஆனது? பஞ்சபூதங்கள் ஆனது. நம்ம உடம்பும் பஞ்சபூதங்கள் ஆனது. அப்போ ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இந்த முத்திரைகள் வந்து நமக்கு வந்து ஒரு டூல், ஒரு கருவி மாதிரி வேலை செய்யுது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விரல்களும் ஒவ்வொரு பஞ்சபூதத்தோட தொடர்புடையதாக இருக்கும். இப்போ கட்டை விரல் பார்த்தோம்னா அது வந்து நெருப்பு பூதம், ஆள்காட்டி விரல் வந்து காற்று பூதம், இந்த நடு விரல் வந்து ஆகாய பூதம், இந்த மோதிர விரல் வந்து நிலம், சுண்டு விரல் வந்து நீர். இந்த மாதிரி பஞ்சபூதங்களும் ஒன்றிணைந்து நம்ம உடம்புல முத்திரைகள் மூலமாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியும். அதுக்கு மிக முக்கியமாக இந்த ஆசினி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஆசினி முத்திரை எப்படி பண்ணணும்னா ரெண்டு கைகளோட நுனி பகுதியை மட்டும் நம்ம டச் பண்ணிக்கணும். டச் பண்ணிட்டு மூச்சை உள்ளே இருக்கும்போது இந்த நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, நாக்கை வந்து மேலே பல்லுக்கு மேலே இருக்க கம்ஸ் இருக்குல்ல, ஈறுகள் இருக்குல்ல, அங்கே வந்து கொண்டு வந்து நிறுத்தணும். அப்படி நிறுத்தும் போது மூச்சை உள்ளே இருக்கணும். மூச்சை வெளியே விடும்போது அந்த நாக்கை வந்து வெளியே எடுத்துடணும், சாதாரணமாக வச்சுக்கணும். ஸோ இந்த முத்திரை பண்ணும்போது கண்கள் எப்படி இருக்குன்னா மேல் நோக்கி இருக்கணும். ஸோ இந்த முத்திரை இப்படி பண்ணும்போது கண்ணு மேலே வச்சுக்கிட்டு நாக்கை எப்படி வச்சுக்கணும், வச்சுக்கிட்டு மூச்சை வந்து உள்ளே இருக்கும். அப்போ மூச்சை வெளியே விடும்போது நாக்கை வந்து நார்மலாக இயல்பாக வச்சுக்கணும். ஆனால் கண் வந்து மேல் நோக்கி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் பண்ணலாம். எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த ஆசினி முத்திரை பண்ணலாம். இந்த முத்திரை பண்ண பண்ண இந்த இடது பக்க மூளை வலது பக்க மூளை ரெண்டுமே வந்து நல்லா ஆக்டிவேட்டாக இருக்கும். அந்த பிரெயினுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கும், பிளட் சப்ளை கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஞாபக மறதி பிரச்சனை வந்து மூளையோட ஆற்றல் வந்து குறைவாக இருக்குது. அதுக்காக இந்த ஆசினி முத்திரையை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஜீனியஸ் ஆகலாம். இந்த ஸ்கூல்ஸில், காலேஜஸில் யாருக்கெல்லாம் வந்து இது தேவையோ அவங்களாம் வந்து இதை வந்து ஒரு பயிற்சியாகவே பண்ணலாம். ஒரு ஷெட்யூல் போட்டு பண்ணணும். தொடர்ந்து இப்போ வந்து ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ப்ரேயர் பண்ணுறாங்களே, அதே போல் இந்த ஆசினி முத்திரைக்கும் இந்த மாதிரி ஷெட்யூல் போட்டு அவங்க பண்ண வைக்கணும். ஏன்னா சில விஷயங்களை வந்து நம்ம திணிச்சாதான் அதை வந்து செய்வாங்க, இல்லாட்டி அப்படியே வந்து லேகிங்காக விட்டுருவாங்க. அப்படி இல்லாமல் ஆசினி முத்திரையோட முக்கியத்துவம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தணும்னா மிகச்சிறந்த ஒரு ரிசல்ட்டை, ஞாபக மறதி இல்லாத ஒரு உலகத்தை கண்டிப்பாக இந்த ஆசினி முத்திரை கொண்டு வரும். நன்றி, வணக்கம்.